அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் ஆயத்துல் குர்சியின் சிறப்புகளை பற்றி எடுத்து சொல்ல வந்துள்ளேன். குர்ஆனில் உள்ள மொத்த ஆயத்துகளிலே மிக சிறந்த ஆயத் இந்த ஆயத் குர்சி தான். மற்றொரு ஹதீஸில் சூரத்துல் பகராவில் ஒரு ஆயத் இருக்கிறது. அதுதான் எல்லா ஆயத்துகளுக்கும் முதன்மையானது. அந்த ஆயத் எந்த வீட்டில் ஓதப்படுகிறதோ அந்த வீட்டிலிருந்து ஷைத்தான் வெளியேறி விடுவான். அதுதான் ஆயத்துல் குர்சி என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். உபை இப்னு காஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாப்பா ஒரு செய்தியை சொல்கிறார்கள். எங்கள் வீட்டில் குடோனில் இருந்து பேரித்தம்பழம் திருடு போனது. எனவே யார் என்று கண்டுபிடிக்க நான் இரவில் காவல் நின்றேன். அப்பொழுது ஒரு உருவம் வந்தது. நான் சலாம் சொன்னேன். அதுவும் பதில் சொன்னது. நீ யார்? நீ மனிதனா அல்ல ஜின்னா என்று கேட்டேன். அதுக்கு அந்த உருவம் ஜின் என்று பதில் சொன்னது. பார்க்க மனித உருவத்தில் இருந்தது. ஆனால் அதன் கால்கள் நாயின் கால்களை போன்று இருந்தது. நீ ஏன் இங்கே வந்து திருடுகிறாய் என்று நான் கேட்டேன். அதற்கு அந்த ஜின், நீங்கள் அதிகமாக தர்மம் செய்கிறீர்கள், அதனால் உங்கள் உணவில் அதிகமாக பரக்கத் இருக்கிறது, அதை நானும் கொஞ்சம் எடுத்து செல்லதான் வந்தேன் என்று அந்த ஜின் கூறியது. அதற்கு நான், உங்களிடமிருந்து எங்களையும் எங்கள் பொருட்களையும் எப்படி நாங்கள் பாதுகாத்துக் கொள்வது என்று நான் கேட்டேன். அதற்கு அந்த ஜின், ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொள்ளுங்கள் என்று கூறியது. ஆம், ஜின்கள் சைத்தான்களிடமிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு ஆயத்துல் குர்சி ஓர் சிறந்த ஆயுதம். உங்களில் ஒருவர் தூங்க சென்றால் ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொள்ளுங்கள். மறுநாள் காலை வரை ஷைத்தான் உங்களை நெருங்காமல் இருப்பதற்கு அல்லாஹ் ஒரு வானவரை நியமிக்கிறான். அதுபோல் யார் ஒருவர் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஆயத்துல் குர்சியை ஓதுகிறாரோ அவர் சோனம் சொல்லுவார். அதாவது அவருக்கு மௌத்தை தவிர வேறு எதுவும் இடையில் இல்லை. அதாவது அவர் மரணித்து விட்டால் நேரடி சோனம்தான். எனவே நாம் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் தூங்கும் போதும் ஆயத்துல் குர்சியை ஓதி வானவர்களின் பாதுகாப்பையும் சோனத்தையும் பெறுவோமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.